நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது டிஇடி தேர்வில் வெற்றி பெற்று ஆசிரியர் பணி வழங்க வேண்டும் என்று வழக்கு தொடுத்த நானூறு ஆசிரியருடைய வழக்கின் இறுதி தீர்ப்பானது இன்று சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய பொறுப்பு நீதியரசர் மகாதேவன் மற்றும் முகமது சபிக் அமர்வின் முன்பு தீர்ப்பானது வழங்கப்பட உள்ளது. ஸோ அதனை குறித்த ஒரு முழுமையான தகவலை தான் இந்த வீடியோல நாம் காண இருக்கிறோம். கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி பதிமூன்றுல இருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரைக்கும் பதினான்கு சாரி பதினோரு ஆண்டுகள் காத்திருந்த ஆசிரியர்களுக்கான ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த தீர்ப்பாக இது பார்க்கப்படுகிறது. ஸோ இந்த வழக்கினுடைய ஆரம்ப காலத்தினுடைய போக்கானது தேர்வில் வெற்றி பெற்ற ஆசிரியர் அனைவருக்குமே வந்து பாத்தீங்கன்னா பணி வழங்க வேண்டும். உங்களுக்கு இரண்டாயிரத்தி பதிமூன்றாக இருக்கட்டும், அதே மாதிரி இரண்டாயிரத்தி பதினேழாக இருக்கட்டும், ஸோ அந்த காலகட்டங்கள்ல நியமன தேர்வு என்ற ஜீவோவே கிடையாது. ஸோ ஒவ்வொரு முறையிலையும் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுல ஒரு மெத்தடை ஃபாலோ பண்ணி ஆசிரியர் பணியானது வழங்கப்பட்டது. ரெண்டாயிரத்தி பதிமூன்றுல ஒரு மெத்தடு ஃபாலோ பண்ணி ஆசிரியர் பணியானது வழங்கப்பட்டது. ஸோ இப்படி இருக்கிற பட்சத்தில் இதனால நாங்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறோம், எங்களுக்கு பணி நியமனம் வழங்க வேண்டும், நியமன தேர்விலிருந்து விலக்கு அளிக்க வேண்டும் சொல்லி வந்து இந்த வழக்கானது வழ தொடரப்பட்டு ஸோ வாதங்கள் போது இந்த காரணங்கள்லாம் முன்வைக்கப்பட்டது. நீதியரசர்களின் சார்பாக டிஆர்பி வந்து பார்த்தீங்கன்னா இந்த தேர்வர்களுக்கான வழிமுறைகள்ல என்ன பண்ண போறீங்கிற கேள்வியும் கேட்டிருந்தாங்க. ஸோ நீ டிஆர்பியை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஆசிரியர் அனைவருக்குமே வந்து அந்த பணி நியமனம் வழங்குவது என்பது தற்பொழுது இயலாத ஒரு காரியம். ஆகவே நியமன தேர்வு என்பதுதான் நாங்கள் கொண்டிருக்கக்கூடிய முறையாக ஆசிரியர்களுடைய தரப்பினுடைய வாதங்களும் டிஆர்பியினுடைய வாதங்களும் தொடர்ந்து வைக்கப்பட்டிருந்துச்சு. ஸோ இதுல அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இந்த நியமன தேர்வுக்கு முன்பாக இந்த நானூறு ஆசிரியர்கள் நாங்கள் வழக்கு தொடுத்திருக்கிறோம். அது மட்டும் இல்லாம நாங்கள் சான்றிதழ் சரிபார்ப்பு முடித்திருக்கிறோம். எங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கடந்த காலகட்டங்களிலே சான்றிதழ் சரிபார்ப்பு முடித்து விட்டது, நாங்க வழக்கு தொடுத்திருக்கோம், எங்களுடைய நானூறு பேருக்காவது பணி நியமனம் வழங்க வேண்டும் சொல்லி அடுத்து வந்து அவர்களுடைய கோரிக்கையாக வைக்கப்பட்டு மனுவாக வைக்கப்பட்டு அந்த வழக்கினுடைய போக்கானது மாற்றி அமைக்கப்பட்டது. முதல்ல அனைவருக்கும் என்ற பணி நியமனம் என்ற கோரிக்கையானது அடுத்து சான்றிதழ் சரிபார்ப்பு முடித்து வழக்கு தொடர்ந்திருக்கக்கூடிய நானூறு ஆசிரியர்களுக்கு சொல்லி இந்த வழக்கானது பல்வேறு கட்டங்களை தாண்டி இன்று இறுதி தீர்ப்பிற்கான நாளாக அமையப்பட்டுள்ளது. ஸோ இந்த தீர்ப்பு எப்படி வரும் என்பதுதான் ஆசிரியருடைய எதிர்பார்ப்பாக இருக்கிறது. கிட்டத்தட்ட பதினோரு ஆண்டுகள் காத்திருந்திருக்கக்கூடியதற்கான ஒரு வழிமுறையாக இந்த தீர்ப்பை எதிர்பார்க்கப்படுது.
ஸோ இந்த தீர்ப்பு வழங்கப்பட்ட பிறகு, இந்த தீர்ப்பு வழங்கிய பிறகு இதனை குறித்த தகவல்கள், தீர்ப்பை குறித்த முழுமையான சாராம்சங்கள் எல்லாமே நம்மளுடைய சேனல்ல நம்ம உங்களுக்கு தெளிவாக கொடுப்போம். ஸோ ஆகவே இன்றைய தகவலாக இந்த வழக்கினுடைய தீர்ப்பு வரப்போகிறது என்ற செய்தியை ஆசிரியர்கள் மத்தியில நம்ம தெரிவிச்சுக்கிறோம். ஸோ இதனுடைய முழுமையான தகவல்கள், தீர்ப்பினுடைய சாராம்சம் இதை தொடர்ச்சியாக தெரிந்து கொள்வதற்கு சுபி குழுவோடு இணைந்திருங்கள். இது போன்ற பயனுள்ள கல்வி தகவல்களை நாள்தோறும் பெற்றிட சுபி குழுவை முழுமையாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி நண்பர்களே.